வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா டிஹெச் கிரியேட்டர் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஸ்பிளே நேம் எப்படி சேஞ்ச் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபைல் ஃபோட்டோ எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் என்கிட்ட இதெல்லாம் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன்.
இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே 3 ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
dailyhunt creator account எப்படி ஓப்பன் பண்ணுன்றது ரெண்டு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ உங்களுடைய டேஷ்போர்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மெனு பட்டன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ்னு இருக்குது பாருங்கள். ஸோ அது வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூசர் நேம், அப்புறம் டிஸ்பிளே நேம்னு இருக்கும். ஸோ இந்த டிஸ்பிளே நேம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். அதாவது இப்போ சேனல் நேம் இருக்குல்ல, அது போல் தான் இந்த டிஸ்பிளே நேம்ன்றது உங்களுடைய account நேம் மாதிரி. ஸோ இந்த account நேம் வந்து நீங்கள் அழிச்சிட்டு நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நான் எதுவும் சேஞ்ச் பண்ண போகிறதில்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. இந்த ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே ஒரு கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபைல்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஃபோல்டரில் லோகோ செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லோகோ வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு பேக் வந்துட்டிங்கன்னா போதும், தானாக உங்களுடைய ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகிடும். ஸோ அப்லோட் ஆகிட்டு கீழே பார்த்தீங்கன்னா சப்மிட்னு இருக்குது பாருங்கள். ஸோ அந்த சப்மிட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டா போதும். ஸோ உங்களுடைய account பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும். ஸோ இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.